வணக்கம் சேலம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேலத்தில் இருக்கிற ஒரு ஏரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். குற்றால அருவி மாதிரி வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஒர்த்தான சேலத்தில் பயங்கர க்ரௌட் இருக்கிற சூப்பரான ஒரு என்ஜாய்ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுற மாதிரி இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சேஃப்டியாக இருக்கிற ஒரு இடம்னா இந்த ஒரு ஏரி தான். அந்த ஒரு ஏரிக்கு தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ஸ் வந்து இன்ட்ரோ வீடியோவை பார்த்துருப்பீங்க. இன்ட்ரோ வீடியோ பார்க்கும்போதே இவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடம் அப்படிங்கிறது நேமும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க இப்பயே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம்னா, சேலம் மாவட்டம் தாரமங்கலத்துலேருந்து நம்ம துளசம்பட்டி அண்ட் ஓலப்பட்டி, அதுக்கப்புறம் வந்து மானத்தால் ஏரிக்கு போக போகிறோம். கிட்டத்தட்ட நான் வந்து இந்த வீடியோ வந்து லேட்டாக போட்டுட்ருக்கேன். Instagramல ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ எப்போ போட்டங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நேரம் இல்லாதனால கொஞ்சம் லேட்டாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். இன்னமும் தண்ணி போயிட்டுருக்குது, சூப்பராக போயிட்டுருக்கு. இன்னமும் நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, இன்னமும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. வீக்லி டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ்லாம் போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து துளசம்பட்டி வந்துட்டோம். துளசம்பட்டியிலேருந்து அப்படியே லெஃப்ட் சைடு வந்து ஓலப்பட்டி ரூட்டு. இங்கே போகும்போதே ரெண்டு குட்டீஸ் வந்து லிஃப்ட்டு கேட்டாங்க. அவங்களையும் அப்படியே பிக் பண்ணிவிட்டு அப்படியே போகலான்னு பிக் பண்ணேன். எங்கே போகணுன்னு கேட்டேன். மானத்தால் ஏரிக்கு தானே போகிறோம், சரி வாங்கடா நானும் அங்கே தான் போகிறேன் அப்படின்னு வந்து அவங்களையும் பிக் பண்ணிட்டு அப்படியே போகல. அப்படியே ரைட் சைடில் பார்க்கும்போது ஒரு டிராக்டர் ஒன்று தண்ணியில் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏரி. அந்த ஏரியிலேருந்து பார்க்கும்போது அந்த டிராக்டர் லாக் ஆயிருந்துச்சு ஃபுல்லாக. சரி ஓகே, அது எதுவும் ஃபுல்லாக காட்ட வேணாம், சும்மா வந்து காட்டிட்டு பார்த்துட்டு போகலான்னு அங்கேருந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நான் அந்த குட்டீஸ்லாம் வந்து அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். துளசம்பட்டிலேயே வந்து அந்த டிராக்டர் மாட்டின இடத்துல பயங்கரமாக இருந்துச்சு பிளேஸு. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் ஓலப்பட்டி வந்துட்டோம். ஓலப்பட்டி தான் டெஸ்டினேஷன். அதை தாண்டி தான் ஒன் அண்ட் ஆஃப் ஹாஃப் கிலோமீட்டரில் மானத்தால் ஏரி இருக்குது. அதே ரோட்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தால் வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஒரே ரோட்லேயே போயிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பெரிய மெத்த பில்டிங் கிட்ட ரைட் சைடில் ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டில் போனீங்கன்னா அந்த ரோட்டில் என்ட்ரான உடனே மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் நீங்கள் கூட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சண்டே அப்போ போங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் பீஸ்ஃபுல்லாக தனியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, மற்ற நாள் வீக் டேஸில் போங்க. வீக்கெண்டில் போனீங்கன்னா கூட்டத்தையும் பார்க்கலாம், மக்களோட என்ஜாய்மெண்ட்டையும் பார்க்கலாம். அப்படி போன இடம்தான் மானத்தால் ஏரி. அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஒரு இடத்துல வெஹிக்கிள் நிறுத்தோன்னே நம்ம ஊர் பசங்க காளையை கூட்டிகிட்டு வந்தாங்க. பயங்கர சீற்றமாக இருந்தார் தலைவர். ஸ்கூட்டி தள்ளி விட்டார், பாஞ்சிக்கிட்டே இருந்தார் தலைவர். அப்படி இப்படியும் அவர் அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கார்ல தலைவர். அப்படி அப்படியே அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நிறைய நம்மளோட ஃபாலோவர்ஸ் குட்டீஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. எல்லாமே கை காட்டிட்டு வீடியோ காட்டிட்டு நிறைய பேர் இந்த வீடியோவில் இருப்பாங்க. நம்ம ஊர்க்கார மக்களுங்க எல்லாமே. சேலம், மேட்டூர், மேச்சேரி, ஜலகண்டாபுரம், எடப்பாடி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இந்த ஒரு மானத்தால் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி, அதுக்கப்புறம் அதை தாண்டி பைக்கில் இறக்க இறக்க கூட்டமான கூட்டம், பைக் நிறுத்துறதுக்கு கூட இல்லை, விட்டா பார்க்கிங் பிளேஸ் போட்டால் கூட இங்கே கல்லா கட்டலாம் போல இருக்குது, அந்தளவுக்கு இருந்துச்சு. அதேமாரி கடைகள் போட்டால் கூட பயங்கரமாக கல்லா கட்டலாம் போல இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. அதே போல் தான் அங்கே வந்து ஒரு ஐஸ்கிரீம் வண்டிலாம் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு பிளேஸ் இது. சரி ஓகே, பைக்கில் பார்க் பண்ணிட்டு அப்படியே போகும்போது அந்த மக்கள் கூட்டம் என்னடா திருவிழாவாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. நாங்கள் போகும்போது என்னதான்டா நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகும்போது அந்த ஏரியாவில் தண்ணி அதிகமாக இருக்குதோ இல்லையோ, நம்ம மக்கள் கூட்டம் தான் அதிகமாக இருந்துச்சு. பா என்னடா கூட்டம் இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சண்டே நான் போனப்போ சண்டே பயங்கர க்ரௌடு, எவ்வளோ கூட்டம் பாருங்கள். தண்ணியில் அப்படியே வந்து கிடக்குறாங்க. இந்த சைடு கொஞ்சம் வந்து கொஞ்சம் கலங்கலாக இருக்கிற மாதிரி இருக்குது தண்ணி. இதே ஆப்போசிட் சைடு அவ்வளோ கிளியர் வாட்டராக இருக்குது. இங்கே கொஞ்சம் மட்டம் கம்மி, அந்தான மட்டம் அதிகங்கிறதுனால அங்கே கிளியர் வாட்டராக இருக்குது. தண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு. இன்னும் நாளாக நாளாக தண்ணி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. சரி, அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கீழே இறங்கி போனேன். நம்ம ஃபாலோவர்ஸ் குட்டீஸ்லாம் நிறைய பேர் பார்த்தோம், அவங்ககிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஏய் இங்கதான் இருக்கியா? இந்தாண்ட வாங்க வாங்க. ஜாலியா என்ஜாய் பண்றீங்க. தேவா பைக் ஆடுறாங்க போல.
அப்படியே ஃப்ரண்ட்டில் R X hundred one thirty five பைக்ஸ்லாம் வச்சுக்கிட்டு தண்ணியிலேருந்து வந்து தண்ணியை வச்சு லிஃப்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீலை சுற்றி பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம பைக் எங்கே போனாலும் பைக் லவர்ஸ் பர்சன் நம்ம எப்பயுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அந்தாண்ட கிராஸ் பண்ணி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். எப்படி போகலாங்கிறப்ப நம்ம ஏஞ்சல் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கிட்ட நிறுத்திட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனால் அந்த இடம் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக பிளேஸ் மாதிரி இருந்தது. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு அந்த இடம். தண்ணி அவ்வளோ சூப்பராக போயிட்டுருக்கு.
எங்க இருக்குதா? புடிச்சிருக்கீங்களா? உயிரோட இருக்குதா இல்ல செத்து போச்சா?
உயிரோட தான் இருக்குது.
பரவாயில்லையே. எங்க இப்ப பிடிச்சிங்களா இல்ல? இப்பதான்டா என் கூட தான் நல்லா வந்த மாதிரி இருந்துச்சே. பத்த புடிச்சி உடனே பிடிச்சிருக்கீங்க.
ஆத்த குதிச்சு பிடிச்சோம். ஆ.
தண்ணியா ஓ வலை போட்டிருக்கீங்களா?
அப்படியே முன்னாடி பாரு இருக்கணும். அப்படியே கம்மன்றா. டே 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 முழுவாடா எதுவும் வரா.
எங்க ஏய் இல்லடா, அடிச்சு போறதுலாம் விடுவாரா? அதனால கீழே இருந்தா தூங்கலாம் இல்ல விட்டுவா.
என்ன மீன் அது?
ஜிலேபி ஜிலேபி
காட்டு. ஏய், இங்க அடிச்சுட்டு போயிட போதுடா.
அங்கதானே
தண்ணி தண்ணி இருக்கிறதுல எடுத்து விடுங்க.
புளியோதரை தடுத்து ஐப்பட்டுருந்தோடு.
எல்லாம் செக்கா வெளியே கிடக்கு.
எல்லாம் உசுரோட நீந்தாதுண்ணா.
அங்க போட்டா நீந்தி போயிடும்.
ஏய் அங்க போடாரா பைத்தியக்காரா. அங்க எங்கடா தண்ணியாகுது.
உயிரோட தாங்கிறாரு.
டேய் எடுத்து உள்ளே விட்றா இதுலயே.
ஏ தண்ணி இருந்தா தானே சாகாம இருக்கும்.
மேல ஏதோ போட்டு அப்படியே விட்றா, மேல இருக்கட்டும் எடுத்துக்கலாம்.
சுடு தண்ணி சுடு தண்ணி ஆகுது.
சுடு தண்ணி தான் விட்டு வாடா.
எடுத்து எடுத்து போட்டுரு.
இல்ல இல்ல இங்கேயே கட்டும், நான் வந்து எடுத்துக்கிறோம்.
ஓகே, சரி வாங்க போலாம். அங்க பாரு, அங்க எவ்வளவு மீன் துள்ளிட்டு இருக்குது, அதை போய் பார்க்கலாம்.
என்னண்ணா
அதான் அந்த மானத்தால் அந்த இது கரையில
மீன் துள்ளிட்டு
மனுஷ மீன் துள்ளுதுன்னா.
மனுஷ மீனா?
ஆ,
அதுக்கப்புறம் இங்கேருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மானத்தாளோட ஆப்போசிட் சைடு போனோம். ஆப்போசிட் சைடு போனால் எல்லாமே டைவ் அடிச்சுட்டு விளையாண்டுட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தாங்க பசங்களாம்.
டயரை ஊட்டிட்டு அங்கே போயிட்டாங்களா? டியூப வேளாமுள்ள வாட்டை போட்டுறாது.
என்ன மைனா என்னன்னா
ஆ, அப்ப நான் அங்க இருந்து உட்காந்து
வாங்கலையா?
பார்த்தேன். நான்
ஏன் வரல?
சாரு.
ஓ, உள்ள ஏதோ வேலையா இருந்துட்டேன்.
இந்த மாதிரி என்ஜாய் பண்ணால் இந்த மாதிரி ஒர்த்தான பிளேசஸ்லாம் நிறையவே நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். சேனலுக்கு யாராவது புதிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. மறக்காமல் Instagramல ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் போடுறதுக்கு முன்னாடி Instagram பேஜில் நான் போட்டுட்ருக்கேன். அவுட் ஆஃப் டென் வந்து எவ்வளோ கொடுப்பீங்க இந்த வீடியோக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னமும் மானத்தாலில் தண்ணி போயிட்டு தான் இருக்குது. நான் அதுக்கப்புறம் ஏஞ்சல்கிட்ட போயிட்டு பிக் பண்ணலான்னு போனேன். பிக் பண்ண போகும்போது ஒரு கோவக்காய் பழம், அது ஒரு மரத்துலேருந்து பிச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டு
இந்த மாதம் இன்னொன்று வீட்டுக்காரங்க அடிக்க போட்டுருவாங்க. வந்து சரி கோபம் நல்லா தான்.
அங்கேருந்து கிளம்பிட்டேன். அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ சூப்பராக ஸ்வீட்டாக பேசினாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் வாய்க்கால் நிறுத்தும் போது அவங்களுக்கும் thanks பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டேன். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், தொடர்ந்து நிறைய விளாக்ஸ் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஸ்டியோ. டாட்டா.